படத்தை எப்படி பார்க்க முடியும்? அதுக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம். இப்படி ஒரு சீன் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ஸ்க்ரீன் பிளே மாற்றி பண்ணிடுவேன். எடுத்து முடிச்ச படத்தை, சென்சார் பண்ண படத்தை ஃப்ரண்ட்ல ஒரு 1 மினிட் ஃபுட்டேஜ் சேர்க்கிற உரிமையை வந்து யார் கொடுத்தான்னு தெரியல. ஒரு டைரக்டர் கேட்காம இப்படி ஒரு 1 மினிட் ஃபுட்டேஜை சேர்த்து ஒரு படத்தை காலி பண்றது வந்து நான் உங்ககிட்டலாம் ஒரு பெரிய ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு அந்த 1 மினிட்டை மறந்துட்டு இப்போ நீங்கள் படத்தை ஓட்டி பாருங்க, உங்களுக்கு படம் வந்து கிரிப்பிங்காக இருக்கும். ஏன்னா அதை நம்ம சொல்லிட்டோம்னா நான் வந்து அவன் யாரு அவன் யாருன்னு கியூரியாசிட்டியா சின்ன சின்ன மர்மமா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே ஓப்பன்ல இருக்கும். நீங்க எல்லாம் கையை கட்டிட்டு சரி அதான் எங்களுக்கே தெரியுமாப்பா அப்படின்னு எல்லாம் படம் பார்ப்பாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் ரொம்ப டீட்டெயில் இதுக்குள்ள போக விரும்பல. தயவு செஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட், விமர்சனமோ இல்லை what ever இந்த படத்தை பற்றி ஒப்பீனியனுக்கு நீ அரைவாரதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்ல இருந்த அந்த 1 மினிட் ஃபுட்டேஜை தயவு செஞ்சு மறந்துடுங்க. அது வந்து நான் ஆட் பண்ணதில்லை, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. படத்தில் இருக்கிறதே எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமல் அது ஆட் பண்ணப்பட்டது. Thank you.